கலங்கரை நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம எந்த பகுதியில் நின்றுட்டு இருக்கோம் அப்படின்னா, நீங்க போர்டை நல்லா பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். அதாவது தாவேகாவினுடைய பொதுக்கூட்டம் நடந்த கரூர் நாற்பத்தி ஓரு பேரை காவு வாங்கிய அந்த ரத்த பூமியில தான் நம்ம கள ஆய்வு செய்வதற்காக வந்திருக்கோம். இந்த வேலுச்சாமிபுரத்துல தான் விஜயினுடைய அந்த பொதுக்கூட்டம் கரூர்ல வந்து நடந்திருக்கு. ஆகவே இந்த பூமி எப்படி இருக்கு அப்படின்ற கள ஆய்வை உங்களுக்கு தெரிவிப்பதற்காகவும், அது மட்டுமல்லாமல் தாவேகாவின் சார்பாக வைக்கப்பட்ட பிரதான குற்றச்சாட்டு என்னன்னா, நாங்க உழவர் சந்தையில அனுமதி கேட்டோம், லைட் ஹவுஸ்ல அனுமதி கேட்டோம், வேலுச்சாமிபுரத்துல அனுமதி கேட்டோம். ஆனா அந்த இரண்டு இடத்தை மறுத்து விட்டு எங்களுக்கு இந்த வேலுச்சாமிபுரத்தை தான் ஒதுக்குனாங்க அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்திருக்காங்க. ஆனா இந்த இடத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம பார்க்கக்கூடிய இந்த கள சூழல் எப்படி இருக்குன்னா, அகண்டு விரிந்த ஒரு தேசிய நெடுஞ்சாலை. இந்த இடத்துல கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் நின்னு விஜயினுடைய பேச்சை காணலாம். ஆனா இங்க நடந்த ஒரு கோளாறு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரே இடத்தில் இப்ப விஜய் அவர்கள் நான் நின்னு பேசி கொண்டிருக்கக்கூடிய எதிர்ப்புறத்துலதான் நின்னு பிரச்சார வாகனத்துல பேசினாருன்னு வைங்களேன், இங்க இருந்து இந்த அக்ஷயா ஹாஸ்பிட்டல் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நிச்சயமா. ஏன்னா விஜய் பேசும்போது அதன் பின்புறத்துல அக்ஷயா ஹாஸ்பிட்டல் இருந்தது இல்லையா? ஆகவே அந்த அக்ஷயா ஹாஸ்பிட்டல்ல இருந்து அந்த விஜய் பேசக்கூடிய அந்த இடம் வரைக்கும் தான், அந்த சூர்யா டிபார்ட்மெண்டல் ஸ்டோருன்னு பாருங்களேன், அந்த இடம் வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா இருக்கக்கூடிய மொத்த கூட்டமும் அவங்க சொல்ல அவங்களுடைய கணக்குப்படி இருபத்தி ஏழாயிரம் பேர் சொன்னாங்க இல்லையா, இருபத்தி ஏழாயிரம் பேரும் இந்த மொத்த இவ்வளோண்ட இடத்துல குமிஞ்சதன் காரணமாக தான் இந்த இறப்புகள் ஏற்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரியாக நம்ம விசாரிச்ச அந்த களத்துல வந்து சொல்லப்படுது. ஆனா நம்ம இன்னும் பாதிக்கப்பட்டவங்களுடைய மக்களை வந்து நேர்ல போய் சந்திக்க போறோம். அவங்க என்ன சொல்ல வராங்க, எப்படி இந்த விபத்து ஏற்பட்டது அப்படின்னு அவங்க கிட்ட நம்ம நேரடியா கேட்டே தெரிஞ்சுக்க போறோம். இன்னொன்னு, இந்த இறப்புல பல சதிகள் நடக்கப்பட்டிருக்கு அப்படின்ற பல காணொளிகளையும் நம்ம பார்த்தோம். ஆனா எது உண்மை அப்படின்றதை பகுப்பாராய்ந்து அதன் உண்மையை வெளிப்படுத்துவதற்காக தான் நம்ம இந்த களத்துக்கு வந்திருக்கோம். இங்க பாருங்க, எதிர்க்கே வந்து பாத்தீங்கன்னா அக்ஷயா ஹாஸ்பிட்டல் இருக்கு. விஜய் அவர்கள் நேர்ல நின்னு பேசியிருக்காரு. இங்க நின்னு பேசும்போது அங்க ஒரு கடை இருக்கு பாருங்க, ஜெராக்ஸ் கடை அப்படின்னு ஒண்ணு இருக்கு இல்லையா?
அந்த ஜெராக்ஸ் கடையில தான் வந்து பாத்தீங்கன்னா குழந்தையை வைத்துக்கொண்டு ஒரு ஒன்றரை வயசு குழந்தை செத்து போச்சுங்க, கண்ணு பிதுங்கி குடல் வெளியே வந்து அப்படின்லாம் நம்ம கேள்விப்பட்டோம்ல. அந்த துயர சம்பவம் வந்து அந்த இடத்துலதான் அரங்கேறிருக்கு. எப்படி நடந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த இடத்துல அவங்க வந்தபோது அந்த இடம் காலியா தான் இருந்திருக்கு. பிறகு கூட்டம் வந்து நெரிசல் ஆரம்பித்தவுடன் அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா அங்க ஒரு மரம் வந்து முறிந்திருக்கும். அந்த காட்சியும் நான் உங்களுக்கு காட்டுறேன். அந்த முறிந்த கிளை மேல நின்னவங்கெல்லாம் அந்த குழந்தை மேல விழுந்து அந்த குழந்தை வந்து நசுங்கி கண் வெளியே வந்து குடல் பிதுங்கி வெளியே வந்து அந்த அளவுக்கு அந்த குழந்தை இறந்திருக்கு அப்படின்றதுதான் சொல்லப்படுது. அதாவது இந்த இடத்துல ஒரு ஐம்பதாயிரம் பேர் நிற்கலாம், ஆனால் விஜய் அருகில் பார்க்கணும் அப்படின்ற அந்த பேராசை, அந்த ரசிக மனப்பான்மையின் வெளிப்பாடாக ஒரே இடத்தில் அந்த இருபத்தி ஆறாயிரம் பேர் இருபத்தி ஏழாயிரம் பேர் குமிந்ததுதான் இவ்வளவு பெரிய உயிரிழப்புக்கு காரணமாக இருக்கும் அப்படின்றதுதான் இந்த கள சூழலை பார்க்கும்போது தெரியும். ஆனால் மக்களிடம் நேராக போய் கேட்கும்போது அவங்க சொல்லக்கூடிய கருத்துக்களும் உங்களுக்கு பதிவிடுறோம். இன்னொன்னு, சரி ஏதோ ஒரு விபத்து ஏற்பட்டுடுச்சு மக்களுக்கு, இப்போ வந்து ஒரு முதலுதவி சிகிச்சை தேவைன்னா கண்டிப்பா ஒரு மருத்துவமனை நமக்கு தேவை இல்லையா? ஆகவே ரொம்ப தூரம் வேண்டாம், இந்த இரு பக்கமும் மக்கள் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்படி நிக்கிறேன், எனக்கு இந்த பக்கமும் மக்கள் இருக்காங்க, இந்த பக்கமும் மக்கள் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். நான் எனக்கு இந்த பக்கம் பாதிப்பு ஏற்பட்டதுன்னா எதிர்க்கே அக்ஷயா ஹாஸ்பிட்டல் இருக்கு, உடனே தூக்கிட்டு போயிருந்தா கூட மூச்சு திணறல் ஏற்பட்டவங்களை காப்பாத்தி இருந்திருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த அக்ஷயா ஹாஸ்பிட்டல் நம்ம சொன்னோம் இல்லையா, இந்த அக்ஷயா ஹாஸ்பிட்டலை கொஞ்சம் கடந்து கொஞ்சம் போனோம் அப்படின்னா அமராவதி ஹாஸ்பிட்டல், அதுவும் ஒரு பிரைவேட் ஹாஸ்பிட்டல் தான், ஒன்று புள்ளி ஒன்பது கிலோமீட்டர் தூரத்துல இருக்கு. நாங்க விசாரிச்சபடி அங்க என்ன சொல்றாங்கன்னா, இங்க போஸ்ட்மார்ட்டம் எல்லாம் பண்ணாங்க, நிறைய பேர் வந்து உயிரிழந்தவர்களை இந்த ஹாஸ்பிட்டலுக்கு தான் கூட்டிட்டு போனாங்க அப்படின்ற விஷயத்தை பதிவு பண்றாங்க. அதற்கு மீண்டும் இந்த அதாவது இந்த களத்தை நோக்கி வரக்கூடிய அந்த வழியில குமரன் ஹாஸ்பிட்டல்னு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்கு. அந்த ஹாஸ்பிட்டல்ல வந்து பாத்தீங்கன்னா அதீத மூச்சு திணறல் ஏற்பட்டு அவங்களுக்கு ஒரு முதலுதவி தேவை இல்லையா, அந்த முதலுதவி பேஷண்ட்டை அங்க அனுமதித்தார்கள் அப்படின்ற நிலவரமும் மக்களை நாங்கள் சந்தித்து பேசிய போது அவங்க சொன்ன சில விவரங்களை தான் நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன் அப்படி சொல்லப்பட்டது. ஆகவே ஏதோ ஒரு பிரச்சனை அசம்பாவிதம் இந்த இடத்துல ஏற்பட்டிருந்தா நிச்சயமா கையில தூக்கிக்கிட்டு இந்த ஹாஸ்பிட்டல்ல போகக்கூடிய அளவுல அருகிலேயே ஹாஸ்பிட்டல் இருக்கு. இந்த அக்ஷய ஹாஸ்பிட்டலை தாண்டி குமரன் ஹாஸ்பிட்டல் இருக்கு, அதையும் தாண்டி ஒன்றரை கிலோமீட்டர்ல வந்து பாத்தீங்கன்னா அமராவதி ஹாஸ்பிட்டல் இருக்கு. அப்போ இவ்வளோ ஹாஸ்பிட்டல் இந்த பகுதியில இருந்தும் இத்தனை உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்கு அப்படின்னும் போது இதுல என்ன விஷயங்கள் நடந்தது? உண்மையாகவே அவங்க சொன்ன மாதிரி ஏதாவது சதி நடந்திருக்கா? இல்ல உண்மையாகவே இங்க இங்க பாருங்க, இப்ப நான் நிக்கிறேன், அதீத வெயில் அடிக்குது, ஒரு மறைப்புக்கு கூட வேற ஒண்ணுமே கிடையாது. ஆகவே இந்த வெயிலின் தாக்கமாக காலையிலிருந்து இரவு வரைக்கும், இரவு ஏழு மணி எட்டு மணி வரைக்கும் நின்றுட்டு இருந்ததால உடம்புல இருக்கக்கூடிய அந்த நீர்ச்சத்து எல்லாமே முழுமையா போய் உண்மையாவே அவங்க மயக்க போட்டு கீழே விழுந்து அதை பார்க்கறதுக்கு ஆட்கள் அக்கம் பக்கம் இல்லாம அவங்கள மிதிச்சு அவங்க இறந்து போனார்களா அப்படின்ற செய்திகள்லாம் நம்ம இன்னும் மக்களிடம் போய் பேசும்போது விரிவாக கிடைக்கும் அப்படின்னு தான் நான் எனக்கு தோணுது. ஆகவே இருக்கக்கூடிய இந்த கள நிலவரத்தை உங்களுக்கு வெளிப்படுத்தணும், உண்மையை வெளிக்கொண்டு வரணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தை கருத்தில் கொண்டுதான் நாங்க வந்து இவ்வளவு தூரம் கடந்து வந்து இந்த காணொளிகளை உங்களுக்காக பதிவு செய்கிறோம். நீங்க பாத்தீங்க அப்படின்னா இந்த இடம் முழுவதும் போலீசார் வந்து அவங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் இந்த பகுதியை வந்து ஒரு கட்டுப்படுத்தப்பட்ட பகுதியாக மாற்றி இருக்கிறாங்க. இங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்துக்கும் மேற்பட்ட போலீசார் வந்து இந்த பாதுகாப்பு பணியில ஈடுபடுறாங்க. இந்த செருப்புகள், இந்த தடயங்கள் எதுவுமே அழிக்கப்படக்கூடாது எதிரிகளால் அப்படின்ற ஒரு நோக்கத்திற்காக நீதிபதியின் உத்தரவின் காரணமாக சிறப்பு புலனாய்வு அஸ்ரா கார்க் அவர்களின் தலைமையில வந்து இங்க தடயவியல் அந்த ஆய்வாளர்கள் வந்து ஆய்வு நடத்துவாங்க. ஆகவே அதுவரை இந்த தடயங்கள் எதுவுமே அழிக்கப்படாமல் பாதுகாக்கணும். எல்லாம் வந்து டிவிகே தொண்டர்கள் ஏறி விஜயை பார்க்கணும் அப்படின்ற ஒரு ரசிக மனப்பான்மையின் நோக்கமாக அவர்களுடைய அதீத அன்பை வெளிப்படுத்தியதன் காரணமாக இவ்வளவு சேதங்கள் இந்த கடையின் உரிமையாளர்களுக்கு ஏற்பட்டிருக்கு. இங்க பாருங்க எவ்வளவு செருப்புகள் வந்து குமிஞ்சிருக்கு. நம்ம ஏற்கனவே ஒரு குற்றச்சாட்டு வந்து டிவிகேவினரால் நம்ம பார்க்கப்பட்டோம். என்ன அப்படின்னா செருப்பை கொண்டு விஜயின் மீது எறிந்தார்கள், இது வந்து யாருடைய சதியாக இருக்கலாம் அப்படின்னு அவங்க தரப்புல குற்றச்சாட்டு வச்சாங்க. ஆனா இங்க அதீத செருப்புகள் தான் வந்து இங்க வந்து பாதுகாக்கப்பட்ட பகுதியாக காத்திருக்காங்க. ஏன்னா இங்கதான் அதிக உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கு அப்படின்றதாலதான் இந்த இடத்தை பாதுகாக்கப்பட்ட பகுதியாக பண்ணிருக்காங்க. சோ இந்த உயிரிழப்புகளை வெளிப்படுத்துவதற்காக அந்த செருப்பை தூக்கி விஜயின் மீது எறிந்தார்களா அப்படின்ற பல கோணங்களும் யோசிக்க வேண்டிய சூழ்நிலையில நம்ம இருக்கோம். ஏன்னா இங்க இருக்கக்கூடிய தடயங்கள் அதை தான் வெளிப்படுத்துகிறது. எனக்கு ஒரு ஆபத்து, அதை உணர்த்துவதற்கு எனக்கு வேற வழி தெரியல. ஆகவே எனக்கு கிட்ட இருக்கக்கூடிய பொருள் ட்ரெஸ்ஸை கழட்டி தூக்கி வீச முடியாது, கரெக்டா இல்லைங்களா? கையில இருக்கக்கூடிய வாட்டர் பாட்டிலையோ இல்ல வந்து செருப்பையோ எதையோ தான் கழட்டி வீச முடியும். ஆனா இங்க தண்ணீர் வந்து கொடுக்கப்படல அப்படின்லாம் சொல்லப்படுது. அதுவும் வந்து எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றத மக்களை நேரடியாக கேட்டு உங்களுக்கு பதிவிடுறோம். ஆகவே அதனால அந்த வாட்டர் பாட்டில் அவங்களிடம் இல்லாமல் இருப்பதால் ஒருவேளை இது போன்ற செருப்புகளை தான் அவர்கள் கழட்டி தூக்கி எறிந்திருக்கிறார்களோ அப்படின்ற ஒரு முழுமையான தகவலை தான் நம்ம இந்த இடங்களை பார்க்கும்போது பெற முடியுது. அது மட்டும் இல்லாம இதை ஒட்டி ஒரு சந்து போகுது. அந்த சந்துல முழுவதும் குடியிருப்புகள் தான். அப்ப என்ன பண்ணிருப்பாங்க, அந்த குடியிருப்புல எல்லாம் இருக்கிறாங்க இல்லையா, அவங்க எல்லாம் விஜய் வருகையின் காரணமாக அப்படியே மொத்தமாக கூட்டமாக இந்த இடத்துல வந்து அதீத நெருக்கடி கொடுத்திருக்காங்களோ, ஆகையால் தான் அதீத மூச்சு திணறல் ஏற்பட்டிருக்கோ அப்படின்ற சந்தேகங்களும் பல இந்த கள நிலவரத்தை பார்க்கும்போது உணர முடிகிறது. அதன் பிறகு இந்த நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்த சம்பவத்தின் பிறகு அந்த அவர்களுக்கு ஒரு நினைவின் காரணமாக மலரஞ்சலி செலுத்துவதற்காக இங்க மலர்களும் போட்டு அவர்களுக்கு கண்ணீர் அஞ்சலி செலுத்தப்பட்டிருக்கு. அந்த காட்சிகளும் நமக்கு வந்து கிடைத்திருக்கு. இன்னும் நீங்க பாருங்க, டிவி கேவினுடைய கொடி கம்பம் இருக்கு இல்லையா, இந்த கொடி கம்பத்துல கூட ஏறி அந்த கொடியை கழட்டி விட்டு அந்த கொடியை தலையில கட்டிக்கிட்டு இந்த கொடி கம்பத்துல கூட அவர்கள் ஏறி நின்று அட்டகாசம் செய்திருக்கிறார்கள். ஆகவே இந்த அதீத ரசக ரசிக மனப்பான்மை அப்படின்ற ஒற்றை காரணத்தால் நாம் இன்னைக்கு நாற்பத்தி ஓரு பேரை பலி கொடுத்து விட்டு அந்த ரத்த பூமியில் நின்று உங்களுக்கு கள நிலவரத்தை பதிவு செய்யக்கூடிய நிலை தமிழர்களுக்கு ஏற்பட்டு விட்டது அப்படின்ற ஒரு வருத்தமான நிலைதான் இப்ப இருக்கக்கூடிய இந்த மனநிலையில இருக்கு. தமிழ்நாடு முழுவதும் இந்த ஒரு இழப்பு வந்து ஒரு பேரிழப்பாக பேசப்பட்டாலும் இன்னும் கரூரில் இந்த சூழ்நிலையே மாற்றப்படல, இந்த மக்களினுடைய மனநிலையே மாறல அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இது ஒரு பாதுகாக்கப்பட்ட பகுதியாக இருக்கு, வண்டிகள் போது வருது, ஆனா வந்து இங்க இருக்கக்கூடிய அந்த பதட்டமான சூழல் இன்னும் குறையாமல் அப்படியே வந்து அந்த மக்களின் மனதில் ஆழமாக வேதனையாக பதிந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதாவது இந்த இடமே பார்க்கும்போது ஒரு கலவர பூமியாக பார்ப்பவர்கள் ஒவ்வொரு மனதிலும் ஈரத்தை ஏற்படுத்தி கண்ணீர் சிந்தக்கூடிய அளவுலதான் இன்னும் இந்த இடம் பாதுகாக்கப்பட்ட பகுதியாக இருந்தாலும் எனக்கு பின்னாடி இருக்கக்கூடிய போஸ்டர்களை பாருங்கள். இந்த போஸ்டர்கள் எல்லாம் புதிதாக ஒட்டப்பட்டிருக்கு. இது எப்போது ஒட்டப்பட்டது? திடீரென்று, அதாவது இந்த இடமே போலீசாரினுடைய பாதுகாப்புல வந்து பாத்தீங்கன்னா பாதுகாக்கப்பட்ட பகுதியாக வந்து அந்த கயிறு கட்டி முழுக்க போலீசார் வந்து பாதுகாக்கப்பட்டிருக்காங்க. எங்களால் அந்த கயிறை தாண்டி உள்ள கூட போய் அங்க எங்களால ஷூட் எடுக்க முடியல. அப்படிப்பட்ட இந்த தருணத்துல இந்த போஸ்டர்கள் புதியதாக ஒட்டப்பட்டிருக்கு. இது மட்டும் எப்படி சாத்தியமானது அப்படின்ற கேள்வி எனக்கு விடை தெரியல. மக்களாகிய நீங்கள் தான் முடிவு பண்ணணும். அதே போல நான் இங்க பேசிட்டு இருக்கக்கூடிய அங்க எதிர்க்க வந்து ஒரு சுவர் இருக்கு. அந்த சுவர்ல கூட பாத்தீங்கன்னா அமைச்சர் அவர்களின் பெயர் வந்து பாத்தீங்கன்னா புதிதாக பெயிண்ட் அடித்து எழுதப்பட்டிருக்கு அந்த செவுத்துல. அப்ப இது மட்டும் எப்படி சாத்தியமானது? இவ்வளவு பெரிய இந்த கலவரம் நடந்த இந்த பூமியில நாற்பத்தி ஓரு பெயரை காவு வாங்கி இந்த பூமியில இந்த போஸ்டரும் அந்த புதிதாக எழுதப்பட்ட அந்த பெயரும் மட்டும் எப்படி வந்து சாத்தியமானது அப்படின்ற கேள்வி வந்து இன்னுமே புதிராக தான் இருக்கு. அதே போல நம்ம பேசிட்டு இருக்கக்கூடிய இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா எதிர்க்க பாருங்க ஒரு பள்ளம் இருக்கு. ஆல்ரெடி நிறைய பேர் சொன்னாங்க இல்லையா, ஒரு பள்ளம் ஒண்ணு இருக்கு, அந்த பள்ளத்துல வந்து நிறைய பேர் விழுந்துட்டாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை பதிவு செஞ்சிருந்தாங்கல்ல. அந்த பள்ளம் இந்த பள்ளமா என்ற கேள்வி இருக்கு. ஏன்னா அந்த பள்ளத்துல பாருங்க ஒரு கொம்பு வந்து நடப்பட்டிருக்கு. இங்க முழுக்க அந்த பள்ளத்தை வந்து கல்லு போட்டு இப்போதைக்கு மூடியிருக்காங்க. செருப்புகள் நிறைய இருக்கு. இந்த பள்ளத்துல மாட்டிக்கொண்டு பல பெண்கள் வந்து கீழே விழுந்தாங்க. போல வந்து பாத்தீங்கன்னா அந்த மரக்கிளை விழுந்து முறிந்து அங்க பல உயிரிழப்புகள் ஏற்பட்டதுல அதை ஒட்டி ஒரு சந்து இருக்குன்னு சொன்னோம் இல்லையா, அது இந்த சந்து தான். அந்த சந்தினுடைய முனையிலேயே வந்து பாத்தீங்கன்னா ஒரு தண்ணீர் குழாய் இருக்கு. அதன் பிறகு ஒரு பள்ளம் இருக்கு. இந்த பள்ளத்தை வந்து இப்போது இந்த செருப்புகள், பெண்களினுடைய ஷால், குழந்தைகளினுடைய அஹ் பாத்தீங்கன்னா ட்ரெஸ் இதெல்லாம் இங்க இருக்கு. ஒருவேளை அந்த கூட்ட நெரிசலின் காரணமாக பின்னாடி வந்து எல்லாரும் இந்த பெண்கள் குழந்தைகள் உட்பட பல பேர் இந்த பள்ளத்துல விழுந்து பல பேர் உயிரிழந்தார்களா அப்படின்ற விஷயமும் இருக்கு. ஏன்னா வந்து இதுல விழுந்துட்டாங்க அப்படின்னா நிச்சயமா அவங்களால எழுந்துக்க முடியாது இல்லையா? ஆகவே இந்த சூழல் தான் அந்த பள்ளமா அப்படின்ற கேள்வியும் இருக்கு. இருந்திருக்க வாய்ப்பும் அதிகமாக இருக்கு. அதே போல இதை ஒட்டி காவா இருக்கு பாருங்க. அந்த காவாலையும் பாத்தீங்கன்னா பெண்களுடைய ஷாலு, அந்த டிவிகே கட்சிக்காரர்களுடைய அந்த கொடி, செருப்புகள் எல்லாமே இருக்கு. ஆகவே வந்து மொத்தமாக அந்த கூட்டம் தள்ள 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 இந்த பள்ளத்திலும் அந்த காவாவிலும் பல பெண்கள் குழந்தைகள் விழுந்திருக்கிறார்கள். அதிக அடிபட்டிருக்கு அவங்களுக்கெல்லாம், சில பேர் உயிரிழந்தும் இருக்கிறார்கள் அப்படின்ற தகவலும் இந்த களத்தை பார்க்கும்போது நமக்கு முழுமையாக கிடைக்குது அப்படின்னே சொல்லலாம். இப்ப நம்ம நின்னுட்டு இருக்க இந்த இடம் எங்க, என்ன இடம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது வேலுச்சாமிபுரத்துல விஜய் அவர்களுடைய பொதுக்கூட்டம் நடந்தது இல்லையா, அதுல இருந்து ஒன்று புள்ளி ஒன்பது கிலோமீட்டர் தூரத்துல அமராவதி என்ற ஒரு பிரைவேட் மருத்துவமனை இருந்ததுன்னு நம்ம ஆல்ரெடி அங்க பதிவு பண்ணியிருந்தோம் ஸ்பாட்ல நின்று பேசும்போது. அந்த மருத்துவமனை இந்த மருத்துவமனை தான் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மருத்துவமனையில பாத்தீங்கன்னா அங்க கிட்டத்தட்ட வந்து அடிபட்டவர்கள், உயிரிழந்தவர்கள்லாம் வந்து இங்க கூட்டிட்டு வந்து சேர்த்திருக்காங்க. நிறைய போஸ்ட்மார்ட்டமும் வந்து இங்க பெண்கள் குழந்தைங்களுக்கு நிறைய போஸ்ட்மார்ட்டமும் இந்த ஹாஸ்பிட்டல்ல இரவோடு இரவாக பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இன்னொரு விஷயம், எதுக்காக இந்த அமராவதி ஹாஸ்பிட்டல்ல வந்து அவசர அவசரமாக அந்த உயிரிழந்தவர்களை கொண்டு வரணும், இருக்கக்கூடிய அடிப்பட்டவர்களை கொண்டு வரணும் அப்படின்ற பல கேள்விகள் இருந்தது இல்லையா? இந்த போர்டை பாருங்க, இதுல போடப்பட்டது என்னன்னா, அமராவதி மருத்துவமனை கரூர் இலவச சிகிச்சை. அதாவது சாலை விபத்துல அடிபட்டோ இல்ல ஏதாவது இந்த மாதிரி விபத்துகள் ஏற்பட்டால் அவர்களை உடனடியா இங்க கொண்டு வந்து சேர்த்தோம் அப்படின்னா நாற்பத்தி எட்டு மணி நேரத்துக்கு முற்றிலுமாக இலவச மருத்துவம் அளிக்கப்படும் சிகிச்சை அப்படின்னு ஒரு விஷயத்தை பதிவு செய்திருக்கிறார்கள். குறிப்பாக பாத்தீங்கன்னா முதலமைச்சரின் நன்மை காக்கும் நாற்பத்தி எட்டு அப்படின்ற திட்டத்தின் மூலியமாக அந்த விபத்துக்குள்ளானவர்கள் இங்க பயன்பெறுவார்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆகவே வந்து இப்போ அதாவது வேலுச்சாமிபுரத்துல இருந்து கவர்மெண்ட் ஜிஹெச்சுக்கு நம்ம போனோம் அப்படின்னா ரெண்டரை கிலோமீட்டர் நம்ம போக வேண்டிய தொலைவு இருக்கு. இது ஒண்ணு புள்ளி ஒன்பது கிலோமீட்டர் தொலைவு மட்டுமே இருக்கிறதால இந்த அமராவதி மருத்துவமனைக்கு அவசர அவசரமாக அடிபட்டவர்கள், உயிரிழந்தவர்கள்லாம் வந்து கொண்டு வரப்பட்டாங்க அப்படின்ற செய்திகள் இங்க இருக்கக்கூடிய மக்களிடம் பேசும்போது நமக்கு வந்து கிடைத்த தகவல். இன்னொன்னு பாத்தீங்கன்னா இந்த தெரு முழுக்க வந்து பாத்தீங்கன்னா பல ஆம்புலன்ஸ் நிக்குது. குறிப்பா இந்த சாய் ஆம்புலன்ஸை வந்து எல்லாருமே ரவுண்ட் பண்ணி ரவுண்ட் ரவுண்ட் பண்ணி காட்டினாங்க. இங்க இருக்கக்கூடிய எல்லா ஆம்புலன்ஸுமே பிரைவேட் ஆம்புலன்ஸ் தான். ஒவ்வொருத்தர் அவங்கவுங்களுடைய விருப்ப பெயரை வைத்து ஆம்புலன்ஸ் வச்சிருக்காங்க. ஆகவே இங்க இருக்கக்கூடிய எல்லா ஆம்புலன்ஸும் வந்து அங்க பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவுவதற்காக வந்ததுதான் இது வந்து அப்படின்ற மாதிரியான ஒரு கள நிலவரமாகத்தான் இந்த அமராவதி ஹாஸ்பிட்டலின் வாசல்ல வந்து நமக்கு இருக்கக்கூடிய மக்கள் கருத்துக்களை தெரிவிக்கிறாங்க. நம்ம நிற்கக்கூடிய இந்த இடம் என்ன இடம் அப்படின்னு பார்த்தா எனக்கு பின்னாடி இருக்க போர்டை பார்த்தாலே உங்களுக்கு நல்லா தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். இதுதான் வந்து Karur government medical college and hospital, அதாவது கரூரினுடைய ஜிஹெச் ஹாஸ்பிட்டல் அப்படின்னு சொல்றாங்க. இது அரசு மருத்துவமனை. இங்க இது வந்து பாத்தீங்கன்னா வேலுச்சாமிபுரத்துல இருந்து கிட்டத்தட்ட இரண்டரை கிலோமீட்டர் தூரத்துல இந்த டிஸ்டன்ஸ் வந்து இருக்கு. ஆகவே வந்து இங்கேயும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஆட்கள், அதாவது முதலுதவி தேவைப்படக்கூடிய சூழ்நிலையில இருப்பாங்க இல்லையா, அடிபட்டிருப்பாங்க, நிறைய பேர் மேல விழுந்து உடல்ல காயங்கள் ஏற்பட்டிருக்கும் இல்லையா, அப்படிப்பட்டவர்களெல்லாம் வந்து இங்க கொண்டு வந்து அனுமதிக்கப்பட்டார்கள் அப்படின்னு சொன்னாங்க. இங்கதான் நூற்றுக்கும் மேற்பட்ட விபத்துல அடிபட்டவர்கள்லாம் வந்து இங்கதான் வந்து அனுமதிக்கப்பட்டார்கள் அப்படின்றதுதான் வந்து சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் முதல்வராக இருக்கட்டும், எதிர்கட்சி தலைவராக இருக்கட்டும், ஆஹ் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் எல்லாருமே, சீமான் போன்றவர்கள் அப்படின்னு எல்லா கட்சி தலைவர்களுமே வந்து இங்க வந்து நேரடியாக பாதிக்கப்பட்டவர்களை பார்த்து அவர்களுடைய நலன் பற்றி விசாரித்து அவங்களுக்கு என்னென்ன பிரச்சனை அப்படின்றதெல்லாம் வந்து இந்த களத்துலதான் வந்து நேரடியாக அவர்கள் விசாரணை நடத்தி தெரிந்து கொண்ட இடம் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது இங்க அனுமதிக்கப்பட்டாங்க இல்லையா நூற்றுக்கும் மேற்பட்டோர், அவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா குணமாகி அவங்கவுங்க வீடு போய் சேர்ந்தாச்சு அப்படின்ற தகவலும் நமக்கு கிடைச்சிருக்கு. ஆகவே இப்ப உயிரிழந்தவர்களின் குடும்பத்துக்கும் சில உயிரிழந்த நபர்கள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் வந்து இரவோடு இரவாக இந்த ஜிஹெச் மருத்துவமனையிலும் வந்து பாத்தீங்கன்னா பல பேர் உடலுக்கு இரவு ஒன்றரை மணி வரைக்குமே வந்து பாத்தீங்கன்னா உடனுக்குடன் போஸ்ட்மார்ட்டம் செய்யப்பட்டு அந்தந்த உறவினர்களிடம் கொடுக்கப்பட்டது அப்படின்றதுதான் இப்போதைய இருக்கக்கூடிய இந்த கள சூழல்ல மக்களிடமும் சரி இருக்கக்கூடிய நபர்களிடமும் சரி கிடைத்த ஒரு முக்கிய தகவலாக இருக்கு. நம்ம நிற்கக்கூடிய இந்த பகுதி என்ன பகுதி அப்படின்னு பாத்தீங்கன்னா கரூர்லயே மிகவும் முக்கியமான பகுதி, அதாவது உழவர் சந்தை. என்னுடைய பின்னாடி உங்களுக்கு தெரியும் உழவர் சந்தை இருக்கு இல்லையா, இந்த பகுதியில தான் நம்ம நிற்கிறோம். இங்கதான் இங்கேயும் ஒரு இடமாக வந்து பாத்தீங்கன்னா தவெக சார்பாக இந்த இடத்துல நாங்க பொதுக்கூட்டம் நடத்தி கொள்கிறோம் அப்படின்னு அனுமதி கேட்கப்பட்டது காவல்துறையிடமும் அரசாங்கமிடமும். ஆனால் அனுமதி மறுக்கப்பட்டது அப்படின்றது தாவேகாவினுடைய பிரதான குற்றச்சாட்டா இருக்கு. ஆனா இந்த பகுதியை கொஞ்சம் சுத்தி பாருங்களேன். அதாவது நம்ம இப்ப நிற்கக்கூடிய பகுதி பாத்தீங்கன்னா, அதாவது இது நான்கு ரோடுகள் பிரியக்கூடிய ஒரு பகுதியாக இருக்கு. குறிப்பா பாத்தீங்கன்னா இங்க நான் பேசி கொண்டிருக்கக்கூடிய இந்த இடத்துல அந்த எதிரில பாத்தீங்கன்னா ஃபுல்லா வந்து சந்தை வியாபாரிகள் வந்து சந்தை போட்டு வியாபாரம் செய்வாங்க இல்லையா, அதாவது மார்க்கெட் பகுதியில எப்படி இருப்பாங்க விவசாயிகள் அவங்களுடைய பொருட்களை கொண்டு வந்து வியாபாரம் செய்யறது, இந்த மாதிரியான ஒரு பகுதி. எப்பவுமே இந்த பகுதி ஒரு பரபரப்பாக தான் இருக்கும் அப்படின்ற சூழல் இதை பார்க்கும் போதே தெரியுது. சோ வந்து ஏற்கனவே வேலுச்சாமிபுரத்துல அனுமதி கொடுத்தே நாற்பத்தி ஓரு பேரினுடைய உயிர் வந்து பறிபோயிருக்கு. இப்படிப்பட்ட ஒரு குறுகலான சாலையுடைய ஒரு பகுதியில, குறிப்பாக ஒரு பரபரப்பான ஒரு பகுதியில வந்து இதே டிவி கேக்கு நம்ம வந்து பொதுக்கூட்டத்துக்கு அரசாங்கமோ அல்லது இருக்கக்கூடிய நபர்களோ அனுமதி கொடுத்திருந்தால் மேலும் உயிரிழப்புகள் அதிகரித்த வாய்ப்பு தான் இருந்திருக்கு அப்படின்னு தான் இந்த இருக்கக்கூடிய கள சூழலை சுற்றி பார்க்கும்போது தெரிகிறது. நம்ம நிற்கக்கூடிய இந்த பகுதி என்ன பகுதின்னு பாத்தீங்கன்னா, அதாவது டிவிகே அனுமதி கேட்ட மூன்றாவது இடம் இந்த பகுதி தான். கரூரினுடைய லைட் ஹவுஸ் கார்னர் அப்படின்னு இந்த பகுதி அழைக்கப்படுது. இந்த பகுதி பாருங்க ஒரு ரவுண்டானா போல காட்சி அளிக்குது. சுற்றிலும் வந்து முக்கியமாக பல ஊர்களில் இருந்து வரக்கூடிய பல பஸ்ஸுகள் எல்லாமே வந்து இந்த இடத்துல போயிட்டே இருக்கு. அதாவது கிட்டத்தட்ட போக்குவரத்து வந்து அதிகமாக போக்குவரத்து நெரிசல் இருக்கக்கூடிய ஒரு பகுதியாக இந்த பகுதி காட்சி அளிக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த போக்குவரத்தை வழிமறிச்சா கரூருக்கு எந்த பகுதிக்கும் வந்து போக்குவரத்து செல்ல முடியாத நிலை ஏற்படும். அதனாலதான் வந்து காவல்துறையும் அரசாங்கமும் இந்த பகுதியை டிவிகேவினுடைய பொதுக்கூட்டத்துக்கு தருவதற்கு அனுமதிக்காமல் வேலுச்சாமிபுரத்தை வந்து அனுமதிச்சது. இப்ப நீங்க பார்த்திருப்பீங்க, மூன்று காட்சிகளும் நாங்கள் உங்களுக்கு எப்படி இந்த இடம் காட்சி அளிக்குது அப்படின்னு காட்டினோம். இந்த இடமும் பாத்தீங்கன்னா அதாவது லைட் ஹவுஸ் பகுதியும் மிகுந்த போக்குவரத்து நெரிசல் உள்ள பகுதியாக இருக்கு. அதே போல உழவர் சந்தை அந்த பகுதியும் வந்து பாத்தீங்கன்னா அதிக வியாபாரிகள் வந்து வியாபாரம் செய்யக்கூடிய ஒரு பகுதியாக இருக்கு. ஆகவே அங்கவும் பரபரப்பான சூழல் இருக்கு. ஆனா வேலுசாமிபுரம் வந்து ஒரு தேசிய நெடுஞ்சாலை, அங்க பல ஆயிரம் பேர் கூடுவதற்கான அந்த வசதி அங்க இருக்கு. ஆனால் அங்க வந்து கூட்டம் வந்து அனைத்துமே ஒரு குறிப்பிட்ட இடத்தில் மட்டுமே அந்த இருபத்தி ஏழாயிரம் பேரும் விஜயை அருகில் காண வேண்டும் அப்படின்ற ஒரு காரணத்தால நெருக்கி கொண்டு வந்ததால தான் இந்த மிகப்பெரிய விபத்து நிகழ்ந்திருக்கும் அப்படின்றது தான் இந்த பகுதி மக்களினுடைய கருத்தாக இருக்கு. அதே போல அரசாங்கம் வந்து இந்த கரூர் லைட் ஹவுஸ் பகுதியையும் அதே போல உழவர் சந்தை பகுதியையும் அனுமதி தராமல் இருப்பது வந்து ஒரு நல்ல விஷயமாக தான் இருந்திருக்கும். ஏன்னா இந்த மாதிரி குறுகலான இடங்கள்ல குறிப்பா டிவிகே கட்சிகளுக்கெல்லாம் பொதுக்கூட்டம் நடத்துவதற்கு அனுமதி கொடுத்திருந்தால் இன்னும் பல உயிர்களை நம்ம பலி கொடுப்பதற்கு நேர்ந்திருக்கும் அப்படின்ற ஒரு செய்தி தான் வந்து நம்மளால உணர முடியுது இந்த கள நிலவரத்தை பார்த்த போது.
பையன் அஞ்சு வாரத்து பையனாட்ட இருக்கிற அம்மா, நீங்க வருவீங்கன்னு எனக்கு கொஞ்சம் கூட தெரியாது சாமி.